என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள சித்தாலப்பாடி கிராமத்தில் 1500 குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் அந்த கிராமத்துக்கு செல்லும் சாலை 4 கிலோமீட்டர் வரையில் குண்டும் குழியுமாக உள்ளது. அதனை சீரமைத்து தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையில் சிதம்பரம் சார் ஆட்சியர் உதவியாளரிடம் மனு வழங்கப்பட்டது. இந்நிலையில் மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, புவனகிரி தொகுதி துணை செயலாளர் ராஜேஷ், கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் அருண், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆற்றல் அரசு, நிர்வாகிகள் பன்னீர், சித்தாலப்பாடி சுபாஷ், கொத்தங்குடி சரத்பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.